ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு ரொம்ப சந்தோஷமான பிரேக்கிங் நியூஸ் என்னென்னா, இங்கே அமெரிக்காவில் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் trump அவர்கள் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆக்ஷன் நம்ம crypto கரன்சியை ரெகுலேட் பண்ண சொல்லி, அதே மாதிரி ஏஐ டெக்னாலஜி இது ரெண்டுத்துக்கும் ஒரு பில் ஒன்று சைன் பண்ணியிருக்காரு. வித்தின் 180 டேஸ், 180 டேஸ்னால் 6 மாதம், 6 மாதத்துக்குள்ள cryptocurrency டிஜிட்டல் அசெட்ஸ் எப்படி ரெகுலேட் பண்ணணும், எப்படி ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி அவர் ப்ரெஸ் மீட் கூட அங்கே ஒயிட் ஹவுஸில் ஓவல் ஆஃபீஸுன்னு இருக்குது அவர் ஆஃபீஸு, அங்கே டெய்லி ப்ரெஸ் மீட் நடக்கும். அந்த ப்ரெஸ் மீட்டில் கிளியராக இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டார், crypto கரன்சியை ரெகுலேட் பண்ண போகிறேன், ரெகுலரைஸ் பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால் கண்டிப்பாக இங்கேருந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் டைமுக்குள்ளே முடிச்சிடுங்க, ரெகுலேட் பண்ணிடுங்க அப்படின்னாரு. இது ஒரு நல்ல அருமையான செய்தி நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு. ஆட்டோமேட்டிக்காக எப்போ அமெரிக்காவில் ரெகுலேட் பண்ணுறாங்களோ மிச்ச நாடுகள் எல்லாமே அமெரிக்கா பண்ணாங்கன்னா அவங்க கூட ஃபாலோ ஆவாங்க மிச்ச நாடுகள் எல்லாம். அதே மாதிரி நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு கூட டெஃபினட்டாக crypto கரன்சியை ரெகுலேட் பண்ணோம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். வர பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம இந்தியன் பட்ஜெட் இருக்குது. பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு அவங்க ஸ்ரீமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் மோடி அவர்களும் ஏதாவது நல்ல முடிவாக எடுத்து கொஞ்சம் டேக்ஸ் வந்து 30% டேக்ஸ் இல்லாமல் கொஞ்சம் 15%ஓ 20%ஓ டேக்ஸ் வச்சா நல்லா இருக்கும். ஏதாவது குறைச்சாங்கன்னா இந்த பட்ஜெட்டில் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். நல்ல நாட்கள் வந்திருக்கு. இங்கே மாத்திரம் இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எப்படி உங்ககிட்ட பங்கு பண்ணிக்கணும், எப்போ மிக்க சீக்கிரம் இந்த பிரேக்கிங் நியூஸ் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா இங்கே மெயினாக இது நான் ஏதோ அமெரிக்கா அமெரிக்கான்னு சொல்கிறேன்னு இல்லை, அமெரிக்காவில் ஃபஸ்ட்டு ரெகுலரைஸ் ஆனால் தான் மிச்ச நாடுகள் எல்லாமே ஆகிடும். இனிமே cryptocurrency ஒரு அருமையான அசெட் ஆகும், ஒரு அருமையான அசெட் ஆகும். நீங்கள் தங்கத்தோடு இது பெட்டர் அசெட் ஆகும். ஓகே, இன்னைக்கு சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் தெரியும் இதை பற்றி ரிசல்ட்டு. அருமையான நியூஸு. கண்டிப்பாக இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு ஒன்றுமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார் அவர். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது உங்ககிட்ட பார்த்துக்க வேண்டிய சம்பவங்கள், விஷயங்களை அதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். ஆனால் தயவுசெய்து என் கைண்ட் ரிக்வஸ்ட் என்னென்னா, கொஞ்சம் என் வீடியோஸ்க்கு நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். முடிஞ்சாக்கா கொஞ்சம் நல்லா கமெண்ட்ஸாக வைங்க. ஏதோ சொல்கிறேன் அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ் வைக்கிறாங்க, அது மாதிரி கமெண்ட்ஸ் வைக்காதுங்க. நல்ல கமெண்ட்ஸாக வைங்க. நானும் ஆதரிக்கிறேன். நானும் கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம bitcoin லெவல் பார்த்திங்கன்னா, bitcoin இல் இன்றைக்கி bitcoin நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு 1,03,000 $4,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த நியூஸ் வந்த அப்புறம் கூட பெரிய ரியாக்ஷன் ஒன்றும் வரல bitcoin இல். அது எதுக்கு வரலன்றது காரணம் கூட உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது bitcoin உக்கு சப்போர்ட்ன்றதை பார்த்தாக்கா, இந்த நியூஸ் வந்த அப்புறம் ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் $95,000ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனு. மேலே ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த ஆல் டைம் ஹை $1,09,000 கிராஸ் பண்ணிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக $1,13,000, $1,25,000. இது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். உங்களுக்கு டெய்லி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது bitcoinன்றது பேரண்ட் காயின், அதை பேஸ் பண்ணி தான் cryptocurrency இருக்குது, அதனால் சொல்கிறேன். இப்போது நம்ம trump அவர்கள் சொன்ன மிச்சம் விஷயங்கள் எல்லாம் சொல்கிறேன். trump அவர் இந்த ஆர்டர் பாஸ் பண்ணது இல்லாமல் இந்த crypto currency executive order action order pass பண்ணார். அதே மாதிரி ஏஐ டெக்னாலஜி, அது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஐ டெக்னாலஜி எதுக்கு ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னு கடைசியில் அது சொல்கிறேன், உங்களுக்கு பார்த்துக்கோங்க. இது ரெண்டுமே உடனடியாக பண்ணுங்க அப்படின்னு டேவிட் ஸ்மேக்கர்னு ஒரு செனேட்டர் ஒருத்தர் இருக்கார் இங்கே அமெரிக்காவில், அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த வேலையெல்லாம் அவருக்கு ஒப்படைச்சிருக்காரு. இதில் நம்ம elonmusk கூட நிறைய அவர் பாட்டு கூட இருக்குதுல, நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு. கண்டிப்பாக மேலே போகும், பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம crypto கரன்சியில் ஃபஸ்ட்டு நியூஸ் bitcoin இல் வந்து இங்கே இவர் பிரசிடெண்ட் டொனால்ட் trump அவர்கள் சைன் பண்ண இன்னொரு டாக்குமெண்ட் என்னன்னா, bitcoin நேஷனல் ரிசர்வ்னு ரிசர்வ் பேங்க்கில் சேர்த்து வைப்பாங்க காயின்ஸ் எல்லாம். ஆல்ரெடி சீஸ் பண்ண காயின்ஸு, நம்ம சில்க் ரோடு ஸ்கேமில் சீஸ் பண்ண காயின்ஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்கேமில் மாட்டிக்கிட்ட காயின்ஸ் எல்லாமே விற்கணும்னு நினச்சாங்க. அதெல்லாம் எதுவும் விற்காதீங்க, இன்னும் முடிஞ்சால் வாங்கி வைங்க அப்படின்னு ஆர்டர் போட்டுட்டாரு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கி வைங்க bitcoin ஐ, ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே பாருங்கள், டிஜிட்டல் அசட்டை கண்டிப்பாக வாங்கி வைங்கன்னு ஆர்டர் அது கூட சைன் பண்ணியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம். இதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம மார்கன் ஸ்டான்லேன்னு அமெரிக்காவில் வேர்ல்டில் biggest, one of the biggest bank அது. அந்த பேங்க் இந்த நியூஸ் வந்த அப்புறம் இவர் டொனால்ட் trump ப்ரெஸ் மீட்டில் சொன்ன அப்புறம் அவங்க உடனே அனௌன்ஸ் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவில் அவங்க கிளைண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே crypto கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு நாங்கள் லோன்ஸ் கொடுக்குறோம். முக்கியமாக bitcoin உக்கு வந்தாக்கா $1,00,000 லோன் கொடுக்குறோம், வாங்கி ட்ரேட் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கோங்க, அதுக்கு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணுறோம் crypto கரன்சிஸ்க்கு, நீங்கள் எந்த காயின் வேணும் வாங்கிக்கோங்க, நாங்கள் லோன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இனிமேல் எந்த லெவலுக்கு போகுது நம்ம crypto கரன்சின்னு யோசிச்சு பாருங்கள். இது வந்து தங்கத்தை பீட் பண்ணணும்னு பயங்கரமான அசெட் ஆகும். கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கறது இந்தியாவில் ரெகுலரைஸ் ஆகிடும். இங்கே ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் கூட பண்ணிடுவாங்க. நல்ல தைரியமாக ஒன்றுமே நல்ல அசெட் ஆகும். ஃப்யூச்சர் நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். இதுக்கு பார்த்துக்கங்க. இதை வாங்கி வச்சுக்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாருக்கும் crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் INR deposit withdrawal நல்லா இருக்குது. அந்த காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே மாதிரி என் WhatsApp நம்பருக்கு சேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பலாம், அது பார்த்துக்கோங்க. அது காயின் டிசிஎக்ஸ் சமாச்சாரம். இப்போது இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான தகவல் என்னன்னா, இங்கே சிஎம்இ குரூப்புன்னு அப்படி ஒன்று ஒரு குரூப் இருக்குது. அது சிஎம்இ குரூப்புன்னா சிக்காகோ, அமெரிக்காவில் சிக்காகோ மெர்கன்டைல் எக்ஸ்சேஞ்ச், அது ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஒன்று இருக்குது. அதில் இன்னைக்கிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம XRP ரிப்பிளும் solana ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல செய்தி. XRP hold பண்ணுறவங்களுக்கும் நம்ம solana ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல செய்தி. கண்டிப்பாக இது ரெண்டும் மேலே போகும், பார்த்துக்கோங்க. அது சிஎம்இ குரூப்பில் அங்கே லிஸ்ட் பண்ணுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அவங்க ஃப்யூச்சர் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா நல்ல விஷயம். இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி நேற்று வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், trump அஃபிஷியல் காயினில் அதுவும் trump அஃபிஷியல் காயினும் அதுக்கப்புறம் doge காயினும் இது ரெண்டும் ETF வரப்போகுது. எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டில் நம்ம bitcoin etherium எந்த மாதிரி வந்திருக்கோ அது மாதிரி ETF வரப்போகுது. மிக்க சீக்கிரத்தில் வந்துடும். அது கூட வாங்கி வச்சுக்கிறதா இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க, நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். doge காயின், முக்கியமாக doge காயினுக்கு வந்து நல்ல நியூஸுங்க இருக்குது. ஒரு டிபார்ட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்களேன்.
அதை பற்றி சொல்கிறேன், திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. Department of government efficiency doge அப்படின்னு அவர் elonmusk ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று. அதுக்கு சிம்பிளாக வந்து யூஸ்வலாக கவர்மெண்ட் சிம்பிள் இருக்கும், பட் இங்கே அமெரிக்கன் கவர்மெண்ட் சிம்பிள் வைக்காமல் நம்ம டாஜ் காயின் ஃபோட்டோவை இமேஜை வந்து வச்சுருக்காங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. இது ஒரு நல்ல செய்தி. நல்ல ஃப்யூச்சரில் டாஜ் காயின் நல்லா ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தற்சமயம் 30, 32, 33 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக மேலே போகும். இப்போது எதுக்கு மார்க்கெட் இங்கே நிற்குது, கொஞ்சம் ஏன் நின்று இருக்குது ஏறாமல் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ரீசன் என்னன்னா, இந்த மாதம் ஜனவரி 28, 29ஆம் தேதி நம்ம ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் மீட்டிங் இருக்குது. 29ஆம் தேதி அவர் நம்ம Jerome Powell chairman, Federal Reserve chairman Jerome Powell வந்து அனௌன்ஸ் பண்ணுவார். இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எப்படி வைக்கிறது என்னன்றதை பற்றி அனௌன்ஸ் பண்ணுவார். அது பார்க்கணும். அதுக்காக வெயிட்டிங் மார்க்கெட்டு. ஓகே, இன்னைக்கு டொனால்ட் trump அவர்கள் இன்னொரு 2-3 செய்தி இருக்குது அவர் சொன்னது, நான் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஆர்டர் ஒன்று சைன் பண்ணார் நம்ம crypto கரன்சிக்கும் ஏஐ டெக்னாலஜிக்கும். அதுக்கப்புறம் ரிசர்வ் bitcoin ரிசர்வ் ஃபண்டை ஏற்றிக்க சொல்லி அது ஒன்று பில் பாஸ் பண்ணார். அதுக்கப்புறம் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து இங்கே ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைங்க, உண்மை நீங்கள் ஏற்றாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல செய்தி. கண்டிப்பாக நம்ம இந்தியாவில் கூட டேக்ஸ் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும், நம்ம crypto கரன்சிக்கு நல்லா இருக்கும். ஃப்யூச்சர் வந்து பிலாங்ஸ் டு cryptocurrency, இது மாத்திரம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம shiba இனு காயினுக்கு வந்தாக்கா, shiba இனு காயின் கொஞ்சம் கீழே தான் இருக்குது. காயின் டிசிஎக்ஸ் ஐஎன்ஆரில் 1800 1900 சீரியஸ் கிட்ட நின்று இருக்குது. எல்லா காயின்ஸும், எல்லாம் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் டவுனில் இருக்குது. மெயினாக நான் சொன்னேன்ல, இந்த மாத கடைசி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இருக்கும். ஆல்ரெடி இன்னைக்கு இந்த நியூஸ் அனௌன்ஸ் ஆச்சு. உடனடியாக பை பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. இந்த ஆர்டர்ஸ் எப்படி இருக்கும், எக்ஸிவேட் எப்படி பண்ணுவாங்க என்னன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. கொஞ்சம் ஆல்ட் காயின்ஸ் ஏறணும், எல்லா காயின்ஸும் கொஞ்சம் நின்று போயிருக்கு, மூமெண்ட் வரணும். ஓகே, இப்போது உங்களுக்கு பார்த்துக்க வேண்டிய முக்கியமான காயின்ஸு AI 1616 AI16Z அந்த காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. அது ஒன்று ஏஐ டெக்னாலஜி காயின், அதுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நியர் ப்ரோட்டோகால் ஒன்று நல்ல காயின், அதுவும் ஏஐ டெக்னாலஜி காயின், அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டர் வந்து ஏஐ டெக்னாலஜி காயின், அதுவும் நல்லா இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் etherium கொஞ்சம் லோவில் இருக்குது, இப்போது 3 லட்சம் கிட்ட இருக்குது, 3200 150 200 டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக ஏறும், மேலே போகும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் solana ஒன்று கண்டிப்பாக ஏறும். solana தற்சமயம் 22,000 இந்தியன் மடத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக ஏறும், மேலே போகும். ஏன்னா ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்கில் இருக்குன்னு சொன்னால் அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் xrp ரிப்பிள் கூட கண்டிப்பாக ஏறும், மேலே போகும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் doge காயின் மிஸ் பண்ணாதீங்க, அதுக்கு நிறைய ஃப்யூச்சர் இருக்குது. doge காயின் கூட வாங்கிக்கோங்க. 33 ரூபா 34 ரூபா கிட்டே இருக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சர் லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அதில், அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஹபார் HBAR ஹபார் அந்த காயின் ஒன்று பார்த்துக்கோங்க, அது ஒன்று நல்லா இருக்குது. XLM ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்பிட்ரம் ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்டாஸ் ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் நல்லா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம டெய்லி சொல்லிக்கிற காயின் gala ஒன்று லோவில் இருக்குது, 3 ரூபாய் கீழே இருக்குது. வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கோங்க, அதில் ட்ரேடிங்கும் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும், நல்ல ஃப்யூச்சரில் நல்லா ஏறும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பால்கா டாட் ஒன்று 600 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ada கார்டினோ ஒன்று பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஆல்ரெடி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, 2021லேயே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற காயின்ஸால் நான் டெய்லி உங்களுக்கு ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. பாலிகான் matic கூட நல்ல காயின், நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, அதுவும் வாங்கிக்கலாம், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்களும் ரீசர்ச் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிடையாது. நீங்கள் ஏதாவது வாங்கிறது விற்கிறது பண்ணுறப்போ ஒரு வாட்டி உங்கள் ஃபைனான்ஷியல் அட்வைசர் யாராவது இருந்தால் அவருக்கு விசாரித்து கேட்டு பார்த்துக்கிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.